சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. என் தேவன் தம்முடைய மகிமையின் செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமையின் செல்வத்தினால் என் குறைவை கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்துகின்றார். என் குறைவை கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்துகின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை பொழுதில் பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய அன்பின் நாமத்திலே உங்கள் யாவரையும் இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்று காலை வாழ்த்துதல்களை கூறிக்கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எழுந்து தேவ வல்லமையில் பலப்பட வேண்டும் என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். அப்படியாக எழுந்து தேவ வல்லமையில் பலப்பட்ட சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவினுடைய பலத்தை அவர்கள் விசுவாசத்தில் காண்பித்த போது தேவன் அவர்களோடு இறங்கி வந்து செயல்பட்டார் என்பதை கடந்த நாளில் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். இந்த நாளிலும் அதிகாலை பொழுதில் தானியேலுடைய விசுவாசத்தையும் பரிசுத்தத்தையும் குறித்ததான காரியங்களை நாம் தியானிப்பது தானியேலுக்குள்ளிருந்து தேவ வல்லமை வெளிப்படுவதற்கு அது காரணமாக இருந்தது என்பதை நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேலுக்குள்ளே சில குணாதிசயங்கள் பொக்கிஷங்களாக அடங்கி இருந்தது என்பதை நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் தானியேலுக்குள்ள தேவ வல்லமை வருவதற்கு, தானியேலை தேவன் வல்லமையாய் மாற்றுவதற்கு அது எப்படி உபயோகமானது என்பதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேலுடைய ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு நாளாக நாம் தியானிப்பது நலம் என்று எண்ணுகிறேன். தானியேலுக்குள்ளே முதலாவது தேவனுடைய வல்லமை அவனுடைய சொந்த சரீரத்திலே வெளிப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேல் அந்த தேசத்தில் ஒரு அடிமையாய், கைதியாய், சிறைபிடிக்கப்பட்டவனாய் கொண்டு வரப்பட்டவன். அப்படிப்பட்ட ஒருவனுக்கு ராஜ அரண்மனையில் வேலை கிடைக்கும்படியான ஒரு வாய்ப்பு வருகிறது. அப்பொழுது சிறைபிடிக்கப்பட்டவர்களிலே மிக திறமையான, மிக அழகான, மிக பலம் நிறைந்தவர்களாக காணப்பட்ட, தோற்றம் அளிக்கப்பட்ட சில வாலிபர்களை அவர்கள் அழைத்து அவர்களுக்கு ராஜ போஜனம் கொடுக்கிறார்கள். ஏனென்றால் ராஜ அரண்மனையில் வேலை பார்ப்பதற்கு அவர்கள் நல்ல பலசாலிகளாய், நல்ல அறிவுள்ளவர்களாய், நல்ல புஷ்டியானவர்களாய் இருக்க வேண்டும் என்பதற்காக அது செய்யப்படுகிறது. ஆனால் அந்த ராஜ போஜனத்தினாலே தானியேல் தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு தனக்குள்ளே தீர்மானம் பண்ணியிருந்தான் என்பதாக வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா அந்த வாலிபர்களுக்கும் அரண்மனையில் குடிக்கிற மதுபானங்கள் அல்லது போஜனங்கள் அல்லது மாமிசங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அவர்கள் விரும்பின எல்லாம் கொடுத்து அவர்களை நல்ல புஷ்டியாக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் தானியேலுக்கும் அது பொருந்தும் தான். தானியேலோ அந்த விசாரணைக்காரனிடத்தில் தனக்கு கீரையும் பருப்புமான சாதாரண போஜனத்தை தனக்கு கேட்டு வாங்கி கொண்டான். அப்பொழுது அந்த பிரதானி சொல்லுகிறான், ஐயா, நீ ராஜா பார்க்கும்போது மெலிந்து ஒடுங்கி போய் முகவாடலாக இருந்தால் ராஜா என்னை கொன்று போடுவானே. இப்பொழுது சொல்லுகிறான், பத்து நாள் எனக்கு கொடும், பத்து நாளில் என்னை பாரும், நான் புஷ்டியாக இருந்தால், நான் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால், நான் அலங்காரமாக இருந்தால் அப்புறம் எனக்கு அதை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தானியேல் அந்த அதிகாரியினிடத்தில் சொல்லுகிறதை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே தானியேல் தேவனோடு மனிதனோடு ஒரு தீர்மானத்தை செய்து கொண்டான். இந்த கால வேளையில் நான் அதைத்தான் உங்களுக்கு சொல்லுவேன். உங்கள் சொந்த சரீரத்தில் விடுதலை, சொந்த சரீரத்தில் தேவனுடைய வல்லமை, சொந்த சரீரத்தின் அலங்காரத்தில் தேவனுடைய வல்லமை வெளிப்பட வேண்டுமானால் நீங்களும் நானும் தேவனோடு கூட ஒரு தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும். யோபு சொல்லும் பொழுது, கண்களோடு நான் உடன்படிக்கை செய்திருக்கிறேன், தீர்மானம் பண்ணி இருக்கிறேன், ஆகையினால் நான் கன்னிகைகளை பார்ப்பது எப்படி என்று யோபு சொன்னார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தானியேல் போஜனத்தை நான் போஜனத்தினால் என்னை நான் தீட்டுப்படுத்த மாட்டேன், போஜனம் என்னுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு தடையாய் இருக்குமானால் அதை உதறி தள்ளிவிடுவேன் என்று சொல்லி சொல்லுகின்றான். ஆண்டவராகிய இயேசு சொன்னார், என் கைகள் இடறல் உண்டாக்குமானால் உன் கைகளை தரித்து போடு, இரண்டு கையுடையவனாய் நீ நித்திய ஆக்கினைக்குள்ளே நரகத்துக்குள்ளே போவதை பார்க்கிலும் ஒற்றை கையனாய் ஒற்றை கண்ணனாய் ஒற்றை காலுடையவனாய் நீ பரலோகத்துக்கு போவது நல்லது என்று சொல்லி தானியேல் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்கிறதற்கு போஜனத்தினால் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்கின்ற ஒரு சிந்தை உடையவனாய் ஒரு தீர்மானம் செய்து கொண்டான். அந்த தீர்மானத்தை தேவன் அங்கீகரித்ததுனால தானியேலுடைய சரீரத்தில் மற்ற வாலிபர்களை பார்க்கிலும் புஷ்டியும் பசுமையும் வெளிப்படும்படியான ஒரு தேவ வல்லமை தானியேலுக்குள்ளே இறங்கி வந்தது. இந்த கால வேளையில் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் எவ்விதமான பலவீனத்தில் இருக்கிறீர்கள், எவ்விதமான வியாதியில் இருக்கிறீர்கள், எந்த விதமான சோதனையில் இருக்கிறீர்கள், இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானத்தை தேவனோடு செய்து கொள்ளுங்கள். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, பரிசுத்தமாய் சிந்திப்பதற்கு, பரிசுத்தமாய் நடப்பதற்கு, பரிசுத்தமான ஒரு வாழ்வுக்கு உங்களையும் என்னையும் தேவன் அழைக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் பரிசுத்தமாய் வாழுவது தேவனுக்கு சித்தம் என்று வேதம் சொல்கிறது. பிதாவாகிய தேவன் உங்களை அசுத்தத்துக்கல்ல பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார் என்கிறதை தானியேல் அறிந்திருந்தான். இந்த காலவேளை நீங்களும் நானும் அறிய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ரீகா பால ராமா தூரி புக ரதர குது ரீகா பாத்தான சிக்குருல பவுடரதியா. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்தா நீங்க வல்லமையான பரிசுத்த வாழ்வை வாழ முடியும். சுயமாக எடுக்கிற தீர்மானங்களால் வாழ முடியாதது. சூழ்நிலை வரும்போது நீங்கள் விழுந்து போவீர்கள், நீங்கள் தடுமாறுவீர்கள், நீங்கள் தள்ளாடி போவீர்கள். ஆனால் தேவ பலத்தினால, தேவ ஆவியினால உங்களுடைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுமாயின் பரிசுத்தமாக வாழ முடியும். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த அருமையான கால வேளையில தானியேல் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்ளுகிறதற்கு தேவனோடுள்ள உறவை ஒரு போஜனம் தடுக்குமானால் அதை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லி ஒதுக்கின போது கர்த்தருடைய வல்லமை அவனுடைய சரீரத்தை அலங்கரித்ததையா, அவனுடைய சரீரத்தை பலப்படுத்தினது. ரீகாபாலா ரியாங்தராலபா, செத்து போன ஆபிரகாமின் கர்ப்பத்தையும் சாராளின் கர்ப்பத்தையும் திறந்தது போல எங்களுக்குள்ளே செத்து போன காரியங்களை எல்லாம், செத்த கிரியைகள் அற எங்களை சுத்திகரிப்பதற்கு உம்முடைய வார்த்தையின் வல்லமை, ஜீவனுள்ள வல்லமை ஆண்டவரே, இந்த கால வேளையில சுத்திகரிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். பரிசுத்தமாய் வாழ்வதற்கான தேவ வல்லமையை எங்களுக்குள்ளே தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் எடுக்கிற தீர்மானங்களை உறுதியாயிருந்து பரிசுத்தத்தோடு, உண்மையோடு, நீதியோடு தேவனுக்கு சான்றுகளாய் நிற்க எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தானியேலின் தேவன் எங்களுடைய தேவனாய் எங்களை பரிசுத்தப்படுத்தி காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை பரிசுத்தமாய் காத்து கொள்ளுகிறதற்கு தேவன் தந்திருக்கிற பரிசுத்த ஆவியின் பலத்தால் பரிசுத்தமாய் வாழுங்கள். உங்களை பரிசுத்தமான தம்முடைய வல்லமையினால் நிறைத்து வாழச் செய்வார். God bless you. Amen.